அகனா அவளுங்க ஆ விருப்பமா?
என்ன தங்கப்பிள்ள சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம். அத்தா உங்க வாய்ஸை கேட்காம எங்களுக்கு எவ்வளோ ஒரு மாதிரியா இருந்துச்சு.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நீங்கள் வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நெத்திலி மீன் தாங்க இருக்கும். நெத்திலி மீன் வச்சு நம்ம ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க எப்பவும் போல மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கறிக்கு வாங்கியிருக்கிற நெத்திலி வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க. இந்த நெத்திலிக்கு நம்ம பகுதியில் வந்து பால் நெத்திலி சொல்லுவோம். ஒரு சில இடங்கள்ல வந்து கோவா நெத்திலி சொல்லுவீங்க. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவீங்க. அப்படித்தாங்க நம்ம பகுதியில் சின்ன நெத்திலியாக இருக்கட்டும் பெரிய நெத்திலியாக இருக்கட்டும் பால் நெத்திலி சொல்லுவோம். உங்கள் பகுதியில் அந்த நெத்திலிக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்றதை கமாண்டில் சொல்லுங்க. இந்த நெத்திலி எவ்வளோ ரேட்டுக்கு வாங்குவீங்கன்னு சொல்றதை எங்கள் கமாண்டில் சொல்லுங்க சொந்தங்களே. சரி உட்கார அம்மா. மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
சொந்தங்களை மீன் குழம்பு வைக்கிறக்காட்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்புல போங்க. ஆ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோங்க. ம் சொந்தங்களே தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. ஆ அவ்வளோ உட்காரு. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. ம் சொந்தங்களை இந்த மசாலையோடய கரைச்சி வச்ச புளியவும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களை நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வத்துற வத்துற நம்ம மீனை போட்டுக்கிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கோயம்புத்தூர் சர்மியக்கா நம்மளுக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோங்க. அகனா அவளுங்க ஆ பிரிப்போமா? கொண்டாங்க கொண்டாங்க, பிரிப்போம் பிரிப்போம். மச்சான், அகானா பாப்பா பிறந்த நாள் வருதுல, அதுக்கு தான் சர்மியாக்கா அனுப்பியிருப்பாங்க போல.
ம்
பாத்துருவோமா அகானா? பலூன் பாக்கெட் சொந்தங்களே, இந்தாங்க பலூனோட போங்க, உங்க அக்கா வந்துருவாங்க. பலூனு உட்காருங்க, பலூனு ட்ரெஸ்ஸு
ட்ரெஸ்ஸை பிரித்து காட்டு.
இந்தா, அதான் எடுக்கேன். இந்தா
அழகா இருக்க.
ஆ ட்ரெஸ்ஸு.
அங்கிட்டு வைக்காத, அழுக்காக்கிடுவா.
ஏன் இருக்கட்டும் இருக்கட்டும். இதுவும் பலூன் தான்,
மூணு பேருக்கும் கொண்டாட்டம் தானோ?
இதுவும் பலூன் தான். அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்தாங்க, இது வந்து வளையல், உள்ள வளையல் இருக்கு.
ம்
மிட்டாய் பாக்கெட்டு, மிட்டாய் பாக்கெட் அகானா உனக்கு ஏற்ற மிட்டாய், என்ஜாய் பண்ணுங்க சாப்பிட்டு. இது என்ன பவுடரா?
நாம் சின்ன பிள்ளைகளுக்கு போடுறதா இருக்கும்.
பவுடர் சொன்னாங்களே அகானா பாப்பாவுக்கு பவுட்ரு. இது சாம்புல, சாம்பு தலைக்கு போட. இது சாம்பு தான் நினைக்கேன்.
ரெண்டு ரெண்டாக அனுப்பியிருக்காங்களோ?
ரெண்டு இல்லை, இதில் மட்டும் ரெண்டு இருக்கு. இது சோப்பு, இதுவும் சோப்பு சொந்தங்களே. அகானாப்பாவுக்கு சோப்பு, பவுடரு, சாம்பு மூணு அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வத்தி வந்துருச்சுங்க. நம்ம மீனை போட்டுக்கிறோங்க. போடுவோமா? மீன் போடுவோமா? மீன் போடுவோமா? தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
சொந்தங்களே, நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்கள் வாங்க, ஒரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடுவோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. நம்ம தீயா பாப்பையுமே பள்ளிக்கூடம் விட்டு வந்துட்டாங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இந்த அகானா வச்சு வீடியோ பண்றதுக்குள்ள ஒரு நாள் பொழுது ஆயிருந்துங்க. சாப்பாடு வேலை கை தட்டிடுவாங்க. ஆ ஆ சாப்பிடுவோமா? ஆ ஊன்னு சொல்லிடுவியே. குழம்பு ஊத்துவோமா? குழம்பு ஊத்துவோமா?
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து முதல் முறையா நெத்திலி மீனை வச்சு குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தங்கல சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். இந்த குரலை கேட்காம எங்களுக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அக்குமா ஏய் சாப்பிடுவோமா? ஆத்தாடி சாப்பாடுன்னு சொன்னா சிரிச்சிருவாங்க என் தங்க பிள்ளை. ஆத்தாடி அள்ளி சாப்பிடுங்க தான். சொந்தங்களை இன்ன வரை ஆச்சுங்க. நெத்திலி மீன் கிடைச்சாலே வந்து அவியக்கறி வைப்போம், இல்லைன்னா புளியா தண்ணி வச்சு சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு தான் முதல் முறையா வந்து நெத்திலி மீன்ல குழம்பு வச்சே சாப்பிட்றாங்க. ஆனா நெத்திலி மீனை பொறுத்தவரை வந்து எந்த ஒரு சமையல் பண்ணாலும் சரி, இந்த நெத்திலி மீன்களை வந்து நம்ம இறக்குற பருவத்துல தான் அந்த மீன்களை சேர்த்து நம்ம இறக்கணும். அப்பதான் அந்த மீன் முழுமையா நம்மளுக்கு கிடைக்கும். அப்படித்தான் இன்னைக்கு நம்ம போட்டோம். ஆனாலும் வந்து நெத்திலி மீன் வந்து உடஞ்சிருச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, பொழந்து போயிருச்சு.
அக்கா டாடா சொல்லு.
நீங்க வச்சு சாப்பிட்ருக்கீங்களா நெத்திலி மீன் குழம்பு? சாப்பிட்ருக்கீங்களாக்கு? அப்ப இன்ன வரையும் கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து ஒரு நாள் கூட சா எங்களுக்கு வச்சு கொடுத்தது இல்ல நெத்திலி மீன்ல குழம்பு. நெத்திலி மீன் கிடைச்சாலே அவிய கறி வைப்பாங்க, இல்லைன்னா புளியா தண்ணி வைப்பாங்க. இன்னைக்கு குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. எப்படித்தான் இருக்கு? நல்லா இருக்கா?
முள்ளு பார்த்துன்னு
ஏன் முள்ளு பார்த்து தின்னு. பொடி முள்ளு தான், ஒன்றும் செய்யாது. இந்த மீன் முள்ளு ஒன்றும் செய்யாது. இந்தாரு அப்பாலாம் முழுசா தான் திம்பேன்.
நெத்திலி மீன் முள், சாலை மீன் முள், பாலை மீன் முள் அதெல்லாம் ஒண்ணுமே செய்யாது. அருமையா இருக்குங்க நெத்திலியுமே குழம்பு வச்சு சாப்பிட.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதா, நல்லா இருக்குதா. என்னத்தா? ம் அள்ளி சாப்பிடுங்கத்தா.
டாடி சொந்தங்களுக்கு டாடா சொல்லு.
சொந்தங்களே, நம்ம அகனா பாப்பாவுக்கு வந்து இந்த வர்ற பத்தாம் தேதி வந்து பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாளுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் சர்மி அக்கா வந்து பிள்ளைக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து அந்த பிறந்த நாளைக்குள்ள அந்த பலூனு, அந்த பிள்ளைக்கான பவுட்ரு, சோப்பு எல்லாமே வாங்கி அனுப்பி வச்சிருந்தாங்க. சர்மி அக்காவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். யார் வந்து எங்களை வந்து எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாலும் சரி, எங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, அவ்வளவுதான். புரியாதவங்களுக்கு நம்ம எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் புரியாது. புரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளை நேசிச்சு ஆஹ் புரிஞ்சுக்கிட்டா போதும், அதுவே எங்களுக்கு அதுவே பெரிய விஷயம் தான். என்ன தெரியுமா?
அம்மா தர மீன் மீன் இந்த மீன் நல்லா இருக்கா? எப்படி இருக்குதுயா? ம் நல்லா இருக்கா? ஸ்கூல்ல என்ன சாப்பாடு?
கேரட்டு பீன்ஸு போட்டு கொஞ்சம்
இந்தா மீன் மீன் துணி.
வெஜிடபிள் பிரியாணி
எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமா.
தரேன் அம்மா.
சொன்னாலே நீங்க நெத்திலி மீன்ல வந்து குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்களா, இல்ல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி புளிலா தண்ணி அவியக்கறி வச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்றத கமால சொல்லுங்க. சரிம்மா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தான்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய வேலை நெத்திலி மீனில் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
மாடிச்சிர மீனவா நன்றி.
அடுத்த வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாட்டா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா.
அதாடி இந்த அங்க புள்ள சொல்லிட்டு எப்படித்தான் சொன்னீங்க? நிஜமா தான் நல்லா சொல்லுவா. இப்ப நீனுமே சொல்ல ஆரம்பிச்சுட்ட. நீங்க டாட்டா சொல்றீங்களாக்கு? அடுத்தது நீங்க தான் சொல்லணும். ஆமா ஆமா, போயிட்டு வரேங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றிங்க.